Ceylon twenty four Ismail Rahman சந்திக்கின்றேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஆறாம் தேதி தம்பட்டை பிரதேசத்தில் விபத்து ஒன்றில் சிக்கிய சட்டத்தரணியும் திருக்கோயில் மரண விசாரணை அதிகாரியுமான சசிராலமானார். இவர் செலுத்திச் சென்ற மோட்டார் சைக்கிள் தேங்காய் ஏற்றி வந்த கென்றர் ஒன்றுடன் மோதியதை அடுத்து இந்த விபத்து நேர்ந்திருந்தது. கடுங்காயமுற்ற நிலையில் அக்கரைப்பற்று ஆதார வைத்தியசாலைக்கு நேற்று மாலை ஏழு மணியளவில் அனுமதிக்கப்பட்டிருந்த சற்குணம் சசிராஜ் அவர்களுக்கு அக்கரைப்பற்று ஆதார வைத்தியசாலையினுடைய வைத்தியர்கள் குழு பகீரத பிரயத்தனம் மேற்கொண்டு உச்சக்கட்ட சிகிச்சைகளை வழங்கியிருந்தார்கள். பதினைந்து அளவில் அக்கரைப்பற்று ஆதார வைத்தியசாலையிலிருந்து கல்முனை வடக்கு வைத்தியசாலைக்கு சிடி ஸ்கேன் செய்வதற்காக அனுப்பப்பட்டு அங்கிருந்து மீண்டும் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்தார். செவ்வாய்க்கிழமை காலையில் மீண்டும் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையிலிருந்து அக்கரைப்பற்று ஆதார வைத்தியசாலைக்கு அவர் மாற்றப்பட்டு அக்கரைப்பற்று ஆதார வைத்தியசாலையின் அதி தீவிர கண்காணிப்பு பிரிவில் அவருக்கு சிகிச்சைகள் அளிக்கப்பட்டு வந்திருந்தன. சிகிச்சைகள் எதுவும் பலனின்றி சற்குணம் சசிராஜ் உயிரிழந்திருக்கின்றார். திருக்கோவில் தம்பிலுவில் பிரதேசத்தில் பிறந்தவர் சசிராஜ். இலங்கை சட்டக்கல்லூரியில் பயின்று சட்டத்தரணியாக வெளியேறியவர். கொழும்பு பல்கலைக்கழகத்தில் தடவியியல் துறையில் டிப்ளமா சான்றிதழையும் பெற்றிருக்கின்றார். அக்கரைப்பற்று மற்றும் பொத்துவில் நீதிமன்றங்களில் இவர் வழக்குகளில் ஆஜராகியிருந்தார். இவற்றுக்கு மேலாக திருக்கோயில் பிரதேச திடீர் மரண விசாரணை அதிகாரியாகவும் தொழிற்பட்டவர். மக்களுக்காக சமூகம்சார் தொழிலாக சட்ட தொழிலை செய்து வந்ததோடு பொதுப்பணித்துறைகளிலும் அவ்வப்பொழுது ஈடுபட்டு கொண்டு வந்திருந்த சசிராஜ் அக்கரைப்பற்று சட்டத்தரணிகள் சங்க அங்கத்தவர் என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. காலன் அவரை கவர்ந்து சென்றிருக்கின்றான். ஒவ்வொரு ஆன்மாவும் மரணத்தின் சுவையினை அனுபவித்தே தீர வேண்டும். இதுதான் விதி, இதுதான் நியதியும் கூட. சட்டத்தரணியும் பிரசித்த நொத்தாரிசும் திடீர் மரண விசாரணை அதிகாரியுமாக எம் மத்தியில் வாழ்ந்து மறைந்த சசிராஜ் அவர்களது குடும்பத்தவர்களுக்கு ceylon twenty four தமது ஆறுதல்களையும் அனுதாபங்களையும் இந்த சந்தர்ப்பத்தில் தெரிவிக்கிறது.